அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது, வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு சூப்பரான வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும். ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். 2 பெட்ரூமோட வந்துடும். வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு கட்டி ஒரு 2 வருஷம் இருக்கும். புது வீடு தான். வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விளாச்சேரிக்கு பக்கத்தில் வரும். திருப்பரங்குன்றத்துக்கு ரொம்ப பக்கம், திருநகர் பக்கம், பெரியாருக்கு ஒரு 6 கிலோமீட்டர் வரும். அந்த லொக்கேஷனில் யாருக்கு தேவையோ அவங்க தொடர்பு கொள்ளலாம். ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூமோட இருக்க வீடு. தொடர்பு கொள்ளுங்க.